திருவண்ணாமலை அருகே உள்ள சென்னப்பட்டினம் கிராமத்தில் சாலை, மின்சார வசதி உள்ளிட்ட எந்த அடிப்படை வசதிகளும் இல்லாததால் இங்கு வசிக்கும் மக்கள் பெரிதும் அவதிப்படுகின்றனர். தங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் வரும் உள்ளாட்சித் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் அவர்கள் அறிவித்துள்ளனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
திருவண்ணாமலை மாவட்டம் பி குயிலம் ஊராட்சியில் உள்ளது சென்னப்பட்டினம் கிராமம். வனப்பகுதிக்குள் உள்ள இந்த சிறிய கிராமத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இங்கு சாலைகளையோ மின் கம்பங்களையோ பார்க்க முடியாது. இப்படி மின்சாரமே இல்லாத சென்னப்பட்டினம் கிராமத்தில் தமிழக அரசு வழங்கிய தொலைக்காட்சி, மிக்சி, கிரைண்டர், மின் விசிறி போன்ற மின்சாதன பொருட்கள் வெறும் காட்சி பொருளாக மட்டுமே வைக்கப்பட்டுள்ளன.
மின்சாரத்தை எதுக்கு கேட்கணும்னு நாங்கள் இந்த இன்ஜின் பொருத்தி எங்களால் விவசாயம் ஒன்றும் பண்ண முடியல. அதனால இந்த காட்டு வழியிலையும் போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த காட்டு வழி மின்சாரத்தை எங்களுக்கு வெளிச்சம் பண்ணி கேட்டு கேட்டுக்கொள்கிறோம். திரும்ப பார்த்தீங்கன்னா எங்கள் பிள்ளைங்க நிறையா போகுது வர்றது ரொம்ப பிரச்சனை. இந்த காட்டு எருமை மாடு எல்லாம் வருது, பயந்துன்னு போக மாட்டேங்குது. வெளிச்சம் இருந்தால் நாங்கள் நல்லாவும் இருப்போம்.
இல்லை தேள் கடிச்சாலும் இல்லை பூரம் கடிச்சாலும் எதுன்றது இல்லை. இங்கேருந்து சீக்கிரம் கூட கொண்டுட்டு போக மாட்டேங்கிறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. அது மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னாலும் ரொம்ப டைம் எடுத்து வந்து கல் ரோட்டில் போகணுன்னாக்கா கொஞ்சம் தயவு செஞ்சு கரண்ட்டு மாத்திரம் கொடுத்துருங்க சார்.
சாலை வசதி இல்லாததால் சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு நடந்து சென்றே கல்வி கற்கும் சூழல் உள்ளது. இதனால் பெண் குழந்தைகள் ஐந்தாம் வகுப்பிற்கு மேல் பள்ளிக்கு செல்வதில்லை. வனப்பகுதியில் வசிப்பதால் காட்டெருமை மற்றும் விலங்குகளின் தாக்குதலுக்கு ஆளாக நேரிட்டாலும் உரிய நேரத்திற்கு மருத்துவமனைக்கு செல்ல முடியாமலும் தவித்து வருகின்றனர்.
வனவிலங்குகள் வந்து இவங்க குழந்தைங்களை மேற்கொண்டு போயிட்டு வர அளவுக்கு வசதி இல்லாமல் பயப்படுறதுனால பள்ளி படிப்பை வந்து கண்டிப்பாக இது வரைக்கும் அஞ்சாவதுக்கு மேலே படித்தவங்க ஒரு நாலஞ்சு பேர்னு விரல் விட்டு எண்ணிடலாம்.
மாவட்ட ஆட்சியர் முதல் தலைமைச் செயலகம் வரை பல இடங்களில் பல முறை மனு கொடுத்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என வேதனை தெரிவிக்கின்றனர் சென்னப்பட்டினம் கிராம மக்கள். அதிகாரிகள் இனியும் நடவடிக்கை எடுக்காவிட்டால் வரும் உள்ளாட்சி தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் அறிவித்துள்ளனர். Murugan, news seven Tamil, Chengam.